அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின் the truth. உண்மை பேசலாம் வாருங்கள். நண்பர்களே, பாரதியார் சொன்னார், திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று. திரைகடலில் சென்று திரவியங்கள் சேர்ப்பதிலே குமரி மாவட்டத்தின் மீனவ மக்கள் மிகவும் கை தேர்ந்தவர்கள். உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பம் எங்கள் கையில் இல்லாமல் இருக்கலாம். அறிவு திறன் கொண்டு மீன்பிடிப்பதில் வல்லவர்கள். வெளிநாட்டு சதியின் காரணமாக டூனா கமிஷன் என்கின்ற வெளிநாட்டு அமைப்பு ஒன்று சுறா மீன்கள் பிடிக்கக்கூடாது என்று ஒரு தடையை இந்தியாவில் கொண்டு வந்தார்கள். உடனே இந்தியாவில் இருக்கின்ற வல்லுநர்களெல்லாம், கடலை பார்க்காதவர்களெல்லாம், கடலில் இருக்கின்ற மீன் இனம் தெரியாதவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உடனடியாக அதை அமுல்படுத்துகிறார்கள். எப்படி? மீனவர்கள் யாரும் சுறா மீன் பிடிக்கக்கூடாது. டூனா கமிஷன் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட வகை சுறாக்களை பிடிக்கக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் அவர்கள் சொல்கின்ற இனம் இந்தியாவில் கிடையாது. ஏதோ ஒன்று இரண்டு சுறா மீன்கள் மட்டும் இந்தியாவில் கிடைக்கின்றது. அது எப்போதாவது தான் கிடைக்கும். ஆனால் வருகிற அதிகாரிகளெல்லாம் சுறாமீன் பிடிக்கக்கூடாது, சுறாமீன் பிடிக்கக்கூடாது என்று சொல்லி மீனவ மக்களை தொழிலுக்கு போக விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. வயல்வெளியிலே நாம் நெல் விதைக்கின்றோம். நெல் கதிராகிறது. கதிர் வளர்ந்து அது நெல்மணி ஆகின்ற வேளையிலே அங்கே ஆங்காங்கே புல் முளைப்பது சகஜம். அதற்காக இந்த நெல்மணியின் கூட்டத்திலே எப்படி புல் வந்தது என்றா கேட்க முடியும்? ஆழக்கடல், எங்கு பார்த்தாலும் கடல். அவர்களுக்கு தெரிவது வெறும் நீர் பரப்பு மட்டுமே. அங்கே அவர்கள் தூண்டில் போடுகிறார்கள். இந்த தூண்டில் என்பது கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டர் தொலைவிலே நீண்டு கிடக்கின்ற ஒரு கயிறு போன்ற ஒரு சாதனம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த தூண்டிலிலே மீன் சிக்குகின்றது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
யாரும் தூண்டிலில் மீனை கொறுத்து எடுப்பதில்லை. கடலில் தூண்டில் போடப்படுகிறது. அதுவாக திரும்பி வந்து அந்த தூண்டிலே கவ்விக்கொள்கிறது. அந்த தூண்டிலில் எந்த மீன் வருகிறது என்று கரையில் வந்தால்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த வகை சுறாக்களை நீங்கள் பிடிக்க கூடாது என்று சொல்வது எந்த விதத்தில் அறிவியல் ரீதி என்று புரியவில்லை. அவர்கள் பிடித்து வருகின்ற சுறா மீன் உயிருடன் வருவதில்லை, இறந்துதான் வருகிறது. இறந்த அந்த சுறாவை திரும்பவும் கடலிலா விட முடியும்? பல லட்ச ரூபாய் செலவு செய்து தொழிலுக்கு செல்கிறார்கள். ஆனால் தொழில் இல்லாமல் எத்தனையோ தினங்கள் தவிக்கிறார்கள். முதலிலே ஒரு நாள் தொழில் செய்து வந்தார்கள், பிறகு 3 நாள் தொழில் செய்து வந்தார்கள், பிறகு ஒரு வாரம் தொழிலுக்கு போனார்கள், அதற்கு பிறகு 2 வாரம் தொழிலுக்கு போனார்கள். இப்போது மாத கணக்கிலே குழந்தை குட்டிகளை குடும்பத்தாரை விட்டுவிட்டு கஷ்டப்பட்டு தொழில் செய்து மீன்பிடித்து வருகின்ற மீனவர்களை அரசாங்கம் வரவேற்க வேண்டாம். தயவு செய்து தொல்லை கொடுக்காமல் இருந்தால் போதும். அதிகாரிகளே, நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். கடலின் ஆழத்தில் கிடக்கின்ற மீன்களை எப்படி மீனவன் இனம் கண்டு கொள்வான் என்று. நடக்க முடியாத ஒரு காரியம். டூனா கமிஷன் சொன்ன அந்த மீன் வகையே இல்லாதிருக்கும் போது எதற்கு நீங்கள் இந்திய மீனவர்களை துன்புறுத்துவீர்கள்? நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதற்காகவா? அரசியல்வாதிகளே, தேர்தலில் மட்டும் ஓட்டு வேட்கை வருகிற நீங்கள் மீனவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் கண்டுகொள்ளாமல் இருப்பதன் காரணம் என்னவோ புரியவில்லை. எப்படி இருந்தாலும் இவன் எங்களுக்குத்தானே வாக்களிப்பான், எந்த மதமையா? ஒன்றும் புரியவில்லை. அரசாங்கத்தின் காதுகளிலே நான் உரக்கச் சொல்கிறேன், நாங்கள் போராளிகள், மீனவர்கள் இயற்கையோடு போராடுகின்ற மாபெரும் போராளிகள். எங்களுக்கு போராட்டம் என்பது புதிதல்ல, அதுதான் எங்கள் வாழ்க்கை. நாங்கள் இயற்கையோடு போராடி போராடி அப்படியே மரத்திருக்கிறோம். நாங்கள் எந்த லெவலுக்கு வேண்டுமென்றாலும் போராடுவோம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்வார்கள். நாங்கள் போராட்டத்தில் இறங்கினால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பது ஓகி புயலே உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே உடனடியாக மாநில அரசு மத்திய அரசை தொடர்பு கொண்டு இதன் உண்மை நிலையை அறிந்து கொள்ள வேண்டும்.
CMFRIயிலே அதிக படித்த சுறாக்களை பற்றி தெரிந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் விசாரித்து உண்மை நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது ஒவ்வொரு போட்டிலும் இரண்டு ஃபாரஸ்ட் ஆபீசரை நீங்கள் தொழிலுக்கு அனுப்புங்கள். அவர்களுடன் சேர்த்து நேவி ஆபீசரையும் அனுப்புங்கள். கடலிலே டைவ் செய்து கீழே குளித்து எந்த மீன்கள் எங்கிருக்கிறது என்று பார்க்க தெரிந்த திறம் படைத்த அதிகாரிகளை அனுப்புங்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுங்கள். அவர்கள் கடலின் உள்ளிருந்து வருகிற மீன்களை எல்லாம் விரட்டி விரட்டி விடுங்கள். அந்த மீன் இங்கே வரக்கூடாது என்று நீங்கள் அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். வேற என்ன நான் சொல்ல முடியும் நண்பர்களே? உங்களை கை கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன், அதிகாரிகளே, மீனவர்களை நீங்கள் தொந்தரவு செய்யாதீர்கள். தயவு செய்து யாரும் தேனீ கூட்டிலே கை வைக்க ஆசைப்படாதீர்கள். தேன்கூடு கலைந்தால் என்ன நடக்கும் என்று ஃபாரஸ்ட் அதிகாரிகளுக்கு சொல்லித்தர தேவையில்லை, பழக்கப்பட்டிருப்பீர்கள். நாங்கள் வேட்டையாட போகவில்லை. நாங்கள் மீனை அம்பு செய்து பிடிக்கவில்லை. நாங்கள் மீனை தோட்டாக்களால் சுடவில்லை. நாங்கள் எங்கள் வயிற்று பிழைப்பிற்காக நாங்கள் தொழிலுக்கு போகின்றோம். மீன்பிடித்தல் என்பது எங்களுடைய குல தொழில். ஒரு குல தொழிலை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தர நீங்கள் யார்? நீங்களே இந்த கேள்வியை உங்களுக்குள் எழுப்பிக் கொள்ளுங்கள். நாங்கள் பழங்குடி மக்கள். பழங்குடி மக்கள், பூர்வ இந்திய மீன் பிடிக்கின்ற பழங்குடி மக்கள், எங்களை சோதிக்காதீர்கள். சுனாமி கடல் அலை வந்தால் உங்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியாதோ, அதைவிட பல மடங்கு அனைத்து இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மீனவர்களும் ஒன்றெழுந்து வந்தால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே மத்திய மாநில அரசுகளே, இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீனவ மக்களுடைய பிரச்சனை அல்ல. இது தமிழகத்தில் இருக்கின்ற மீனவ மக்களுடைய பிரச்சனை அல்ல. இது தென்னிந்தியாவில் இருக்கின்ற மீனவர்கள் பிரச்சனை அல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனை. மீனவ மக்களுடைய ஒற்றுமையை நீங்கள் சோதிக்காதீர்கள்.
எனவே அரசுடன் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம், உண்மை நிலை அறிந்து எங்கள் மீனவ மக்களை சுதந்திரமாக தொழில் செய்ய அனுமதியுங்கள், அனுமதியுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் அதிகம் பகிருங்கள். இதனுடைய கமெண்ட்ஸை நீங்கள் சொல்லுங்கள், ஒரு லைக் போடுங்கள். இந்த செய்தி திக்கட்டும், பரவட்டும்.